உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பொங்கல் விழாவில் எங்கள் ஊரில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை பொங்கல் அப்படிங்கிறப்போ நாங்கள் ஒரு சனிக்கிழமை நைட்டே கிளம்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பட் நாங்கள் கிளம்புறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு 10-11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் வந்து வீட்டுக்கு போக முடிஞ்சுது. ஸோ திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாளில் எங்கள் ஊரில் என்னென்ன இந்த பொங்கல் விழா நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில் திருமலைக்கேணி அப்படிங்கிற முருகன் கோயில் இருக்குது. அங்கேயும் நாங்கள் போயிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம். அத்தை வந்து சாணி போட்டு நல்லா மொழுகி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம நைட்டே கோலம் போட்டால் தான் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு பொங்கல் வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால கோலம் வந்து போட்டாச்சு. சரி கலர் பொடியும் வாங்கிட்டு வந்தாங்க. சரி சிம்பிளாக போட்டாலும் கலர் கொடுத்தோன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கொடுத்து காலையில் நைட்டு 12 மணிக்கு அப்படிங்கிறப்போ கோலம் போட்டு முடிச்சிட்டோம். காலையில் ஒரு 4:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சாச்சு. ஸோ எழுந்திரிச்சு பொங்கல் வந்து வச்சுருந்தோம். பொங்கல் நான் வந்து வைக்கல, என்னோடய சிஸ்டர் தான் வச்சுருந்தாங்க. சின்னவனும் எழுந்திரிச்சிட்டா. நான் பொங்கல் பொங்குற வரைக்கும் அப்படியே கூட இருந்துட்டு பொங்கல் பொங்குறத பார்த்தோம். சரி எந்த சைடு பொங்கல் பொங்குன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக 3 பக்கமும் ஒரே நேரத்தில் வந்து பொங்குச்சு.
எந்த பக்கமே இருக்குது என்னன்னு தெரியல.
ஸோ பார்க்குறதுக்கு நிறைவாக இருந்தது, சந்தோஷமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் அத்தை இருந்துட்டு நான் பொங்கல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அனுப்பி விட்டுட்டாங்க.
நானும் பாப்பாவும் அங்கிட்டு போகுது இப்போ கடைசி நேரத்தில்.
அதுக்கப்புறம் நானும் சின்னவனை தூங்க வச்சுட்டு அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து கிளம்பி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தோம்.
மூணு பக்கம் பொங்குது, மூணு பக்கம் பொங்கிருச்சு.
இந்த மாதிரி 3 பக்கம் பொங்கவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
செம்ம.
சரி நம்ம அப்படியே குலதெய்வம் கோயிலையும் பொங்கல் வச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நானும் இதை என் பையன் பெரிய பையன், அதே மாதிரி இதை வண்டியில் போகும்போது எடுத்த ஒரு பிக்சர், பெரிய பையன் சின்ன பையன் என்னோடய ஹஸ்பண்டோட சேர்ந்து, இது வந்து என்னோடய சிஸ்டர், எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு வந்து போயாச்சு. கோயிலில் வந்துட்டு சின்னவனை விளையாட விட்டுட்டே வந்துட்டு கோயிலெலாம் கொஞ்சம் லைஸாக டஸ்ட்டாக இருந்தது, அதெல்லாம் கூட்டி விட்டுட்டு வெளிப்பக்கம் பார்த்திங்கன்னா மரத்தடியிலலாம் இலைகள் உதிர்ந்து போயிருந்தது. அது எல்லாமே எங்கள் வீட்டு ஆம்பளைங்க எல்லோரும் சேர்ந்து அதை கூட்டி தீ வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அவங்க கூட ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயாச்சு. என்னோடய சிஸ்டரும் இன்னொரு சிஸ்டர், அதாவது 2 பேருமே வந்து என் கொழுந்தனாரோட ஒய்ஃப், அவங்க 2 பேரும் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. அடுத்து பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் அம்மா ஊரில் வந்து விளையாட்டு போட்டி நடந்தது. சரி குழந்தைங்கள விளையாட்டு போட்டிக்கு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு போட்டிக்கு விட்டோம். என் பையனும் சரி பாப்பாவும் சரி கபடியில் வந்து கலந்துக்கிட்டு அவங்க டீம் வந்து ஜெயிச்சிச்சு. அடுத்தது பெரிய பசங்களுக்கு கபடி வச்சுருந்தாங்க, அதுதான் கொஞ்சம் நல்லா இருந்தது. மற்றதில் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் விளையாண்டாங்க. பட் நாங்கள் போகும்போது ஓரளவுக்கு போட்டிகள்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு வச்ச கபடி போட்டி தான். அடுத்து விளையாட்டு போட்டி முடிஞ்சதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுநாள் ஈவினிங் வந்து நைட்டில் பரிசு கொடுத்துட்டு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வந்து நடக்கும் எங்கள் அம்மா ஊரில். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் விளையாட்டு போட்டியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டோம். விளையாட்டு போட்டி முடியறதுக்கே கிட்டத்தட்ட 7 மணி 7:30 கிட்ட ஆயிடுச்சு. லாஸ்ட்டு போட்டி வந்து முட்டி உடைக்கிற போட்டி தான் வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து வீட்டு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு வீட்டில் முன்னோர்களுக்கெல்லாம் படையல் போட்டு சாமி கும்பிட்டு ஈவினிங் முளைப்பாரி எடுக்கிறதுக்காக அம்மா ஊருக்கு போயிருந்தோம். அங்கே நான், என்னோடய அம்மா, என்னோடய சிஸ்டர் எல்லோரும் சேர்ந்து முளைப்பாரி வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். அந்த முளைப்பாரி வந்து பார்த்திங்கன்னா ஊரில் லாஸ்ட் எல்லையிலேருந்து தப்புக்காரவங்க வந்து தப்படிச்சுட்டே வருவாங்க, அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து விநாயகர் கோயில் முன்னாடி வச்சு கும்மி அடித்து கும்மி பாட்டு பாடி அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, அங்கே தான் போய் முளைப்பாரியை வந்து விட்டுட்டு வருவோம். அதே மாதிரி எங்கள் ஊரும் சரி, பக்கத்தில் வந்து ஒரு ஊர் இருக்குது, ரெண்டு ஊரும் சேர்ந்து தான் இதை வந்து பண்ணுவோம். நாங்கள் போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களும் அப்படியே முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க முளைப்பாரியிலையும் அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. எங்கள் ஊரில் அம்மா ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்து முளைப்பாரி போடுவாங்க. அது இல்லாமல் ஊர் திருவிழா அப்படின்னா வந்து முளைப்பாரி போடுவாங்க. இது வந்து பொங்கலுக்காக எல்லோரும் வீட்டில் போட்டது. போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் கொஞ்சம் தட்டைப்பயிறு இருந்தது. சரி பயிர் அப்படியே இருக்குன்னு சொல்லி காஞ்சிட்டு இருந்தது, அள்ளி வைக்கலாம்னு சொல்லி அள்ளி வச்சோம். சரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தட்டி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி இதுக்கு மேலே நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம், நைட்டு தான் ஆடலும் பாடலும் வேடிக்கை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் அப்படியே கொஞ்சம் அந்த தட்டைப்பயிரெல்லாம் தட்டி எடுத்துகிட்டு இருந்தோம். என் பையனுக்கு நான் முன்னாடியே இருக்கணும், அங்கே போய் யாருக்கிட்டையுமே போக மாட்டேன்ட்டான். அவனும் அப்படியே வந்துட்டான். அவனும் அப்படியே தட்டைப்பயிறு எடுத்து ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பயிரை கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுட்டு ஈவினிங் வந்து விளையாட்டு போட்டி நடந்தது இல்லையா, அந்த போட்டிக்கான பரிசுகள்லாம் கொடுப்பாங்க. பரிசு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதே ஸ்டேஜில் வந்து ஆடலும் பாடலும் வந்து நடக்கும். இந்த ஆடலும் பாடலும் வந்து எங்கள் ஊர் லோக்கல் பசங்க எல்லோரும் சேர்ந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி ஆடுறது தான். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. பழைய பாட்டும் சரி, புது பாட்டும் சரி, மீடியமான சாங்கும் சரி, எல்லா சாங்ஸுமே எடுத்து நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா டான்ஸ் ஆடினவங்களுக்கும் மறுநாள் வந்து பரிசு அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க. இதில் முதல் பாட்டாக எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு சாமி பாட்டு அப்படிங்கிறது இருக்கும். இதில் வந்து மாரியம்மா சாங்குக்கு வந்து ஒரு தட்டி சட்டி எடுத்து இது பண்ணியிருந்தார். அது மாதிரி கம்பல்சரி ஒரு கருப்பணசாமி பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுவாங்க. ஒரு பொண்ணு வந்து பரதநாட்டியம் சாங் வந்து சூப்பராக ஆடியிருந்தாங்க ஒரு 2 சாங்குக்கு. அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் அவங்கவுங்க டேலண்ட்டை வந்து காமிச்சிருந்தாங்க. ஆடலும் பாடலும் முடிச்சதுக்கு பின்னாடி அடுத்த நாள் வந்து கொஞ்சம் நேரம் மாமா வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். சரி வண்டி வர்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் எல்லோரும் வீட்டெல்லாம் பூட்டிட்டு கொஞ்சம் நேரம் வெளியில் இருந்தோம். சின்னவன் அழுதுட்டு இருந்தான், அவங்க சித்தப்பா எடுத்து விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வண்டி வந்ததுக்கப்புறம் கிளம்புனோம். ஈவினிங் சரி முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புனோம். சரி ரொம்ப லேட் ஆகிடுச்சு, போய் சாமி பார்க்க முடியுமோ முடியாதோ அப்படின்னு நினச்சிட்டே தான் போனோம். சரி கிளம்புனது கிளம்பிட்டோம், நிற்க வேண்டாம், அதுக்கு மேலே முருகன் வந்து நம்மளை பார்க்கணுன்னு இருந்தால் கண்டிப்பாக தரிசனம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி போயிட்டோம். வண்டி நிப்பாட்டினோடனே நேராக போயிட்டு முதல் கோயில் திறந்துருக்கா அப்படிங்கிறதுக்காக பார்க்குறதுக்கு சீக்கிரமே போயிட்டாங்க. நான் தான் கொஞ்சம் நடக்க முடியாமல் மெதுவாக நடந்து போனேன் பையனையும் தூக்கிட்டு.
இதில் இப்போ திருமலைக்கேணிக்கு வந்து போயிருந்தோம். மலைக்கேணி அப்படின்னு சொல்லுவாங்க. திண்டுக்கல்லேருந்து வடமதுரை தாண்டி போகணும், செங்குறிச்சி பக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு சரியாக இடம்லாம் தெரியலை. அதுக்கப்புறம் கீழேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டெப்பெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒரு 40-50 படி தான் இருக்கும். அது ஏறி போனோம் அப்படின்னா கோயில் வந்து இருக்குது. கோயிலில் வந்து கரெக்டாக அப்போ தான் நட சாத்துற நேரம். நாங்கள் வந்து கரெக்டாக போயிட்டோம். போய் சாமி கும்பிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொடிமரம் இருந்தது. கொடிமரத்தில் வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மேலேயும் ஸ்டெப் இருந்தது. நாங்கள் ஏதோ மேலே ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனோம். பட் மேலே வந்து ரோடு தான் இருந்தது. இப்போ கீழேருந்து ஸ்டெப்பில் ஏறி மேலே போகிறோம், கோயில் இருக்குது. அதுக்கு மேலே ஸ்டெப்பில் ஏறி மேலே போனோன்னா மேலே ரோடு இருக்குது. அந்த ரோட்லேருந்து இப்படி ரெண்டு பக்கமாக வந்தோம்னா நம்ம கீழே வந்து வந்துடலாம். நம்ம எங்கேருந்து ஏற ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரோடு இருந்தது. அங்கே மேலே வந்து ஒருத்தர் தர்பூசணி அன்னாச்சி பழம்லாம் விற்றுட்டு இருந்தார். அங்கே உட்காந்து எல்லோரும் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்து ஃபேமிலியாக ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கீழே வந்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். போகும்போது வந்து பார்த்திங்கன்னா தம்பி நல்லா தூங்கிட்டான். ரிட்டன் வரும்போது வந்து தூங்கவே இல்லை. நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்து வந்தான். இதுதான் நாங்கள் பொங்கல் விழாவில் 3 நாள் தொடர்ந்து நடந்த சின்ன சின்ன விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.